Hi Nisarah diary viewers எல்லாருக்குமே வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சித்திரை திருவிழாவையும் லேபர்ஸ் டேவையும் ஒண்ணா செலிப்ரேட் பண்ண ஒரு இடத்துல தான் இருக்கோம். ஸோ அங்க வந்துட்டு நம்ம கப்புள்ஸ் டான்ஸ் ஆடின ஒரு கப்புள்ஸ் கூட தான் பேச போறோம். ஸோ அவங்க வந்து இந்த இது கேம் இதுக்காக பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எவ்வளவு நாளா ப்ராக்டிஸ் பண்ணாங்க, இவ்வளோ சூப்பரா அவுட்கம் வர்றதுக்கான ரீசன் என்ன, அதெல்லாம் கேட்கலான்னு கொஞ்சம் சொல்லுங்கக்கா உங்களோட.
வணக்கம். நாங்கள் ரொம்ப நாள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணல, ஒரு ரெண்டு நாள் மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதில் எங்களால் முடிஞ்சதை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆனா வேற லெவல்ல இருந்தது, நிஜமா சொல்றேன். ஸ்டேஜ்ல எல்லாருமே ஸ்டேஜுக்கு கீழே இருந்தாலும் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. ரொம்ப அருமையா பண்ணியிருந்தீங்க. ஆஹ் இல்ல கண்டிப்பா அண்ணாலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
எல்லாம் உங்களோட சப்போர்ட் தான் எல்லாம் தேவைப்படுது. ஆமாம்மா.
நான் தெரியவே தெரியாது நீங்க இவ்வளவு நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு.
இல்லை இல்லை, நம்மளுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம இல்லை இல்லை தெருவில் ஆடுறது வேற, ஸ்டேஜில் ஏறி ஆடுறதுங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசம்
நிஜமா ஆனா பார்க்க அப்படி தெரியவே இல்லை எங்களுக்கு. செம்ம நம்ம
தன்னடக்கம் தன்னடக்கம்.
இல்லைங்களா? தண்ணி வணக்கிறேன்.
தன்னடக்கம். நம்ம கிராமத்துக்குள்ள போனா எந்த ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலை வந்து எங்களுக்காக அண்ணா கொண்டு வந்தாரு. ரொம்ப சந்தோஷம் அண்ணா. இந்த லேபர்ஸ் டேக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
லேபர்ஸ் டே வந்து உழைப்பாளர் தினம். ஓகே, இங்கே வந்து யாரும் முதலாளி கிடையாது.
கண்டிப்பா
நம்ம உழைச்சாதான் நம்ம முன்னேற முடியும். அதனால நம்மளோட ஹார்ட் ஒர்க் தான் நம்மளை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அதனால டைம் எப்பொழுதும் வேஸ்ட் பண்ணவே கூடாது,
இப்போ நம்ம மிஸ் பண்ண டைலாக சொல்லிடுங்க.
ஓகேங்களா? அதனால டைம் வந்து எப்பொழுதும் வந்து சேவ் பண்ணணும். டைம் தான் ரொம்ப முக்கியம். நேரம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமாக கருதப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து உழைப்புல முன்னேறணும்.
சரியா சொல், ரொம்ப
எந்த ஒர்க்குமே டெடிக்கேட்டடாக பண்ணணும். இதுதான் என்னோட இது. எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் அதில் ஹார்ட் ஒர்க் இருக்கணும், டெடிக்கேட்டட் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும்.
வெற்றி பெற முடியும். நல்ல பாதையில சொல்லலாம். ரொம்ப சரியா சொன்னார் அந்த அண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக.
எந்த ஒரு வேலை நம்ம பண்றோம்னாலும் அதுல வந்து டெடிகேஷன் இருக்கணும். அதை தாண்டி வந்து அது மேல ஒரு நம்பிக்கை வச்சுட்டு அந்த விஷயத்த பண்ணணும். ரொம்ப நல்லா சொன்னீங்க. Thank you so much அண்ணா. உங்களோட எல்லாமே பறையில இருந்து ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சூப்பரா இருந்தது.
எ- எத்தனை வருஷமா பறை அடிக்கிறாங்க?
பசங்க எத்தனை வருஷமா பறை அடிக்கிறீங்க அண்ணா?
கடந்த இரண்டு ஆண்டுகளாக தான் இங்கே வந்த பிறகுதான் நாங்கள் இவரும் வந்து நம்மளோட சிறப்பு பறை வெங் வெங்கடேஷ் வெங்கட்
அவர் பேர் எடு.
என் பேர் வெங்கடாச்சலபதி. நான் வந்து கூத்துப்பாட்டறையிலேருந்து வந்தேன்.
ஓ
மாமா கூப்பிட்டதுனால கெஸ்ட் மாதிரி வந்து.
ஐயா வந்து புத்தர் கலைக்கூடம் இருக்கு இல்லைங்களா? ஆ, புத்தர் கலைக்கூடம் இருக்குல்ல, அவங்க அக்கா அதில் தான் பண்ணுறாங்க.
ஓ super super
அதுலேருந்து வந்தவர் தான். இவரோட பயிற்சி இவரோட இதெல்லாம் தான் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்து போகிறோம். இங்கே வந்து எங்களுடைய ஆசான் வந்து நிர்மல் அப்படின்னு இருக்காரு. எங்களோட இது வந்து துள்ளல் பறை இசை.
துள்ளல் பறை கத்தார்
ஸோ அது சார்பாக தான்
பேர் என்ன?
துள்ளல் பறை.
துள்ளல் பறை இசை.
துள்ளல் பறை இசை. நீங்க பறையில உங்க குழந்தைங்களோ இல்ல வேற யாராவது சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா துள்ளல் பறை இசைக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக வாங்க, எல்லாமே ஃப்ரீ தான், எப்போ வேணாலும் வரலாம். Always welcome. Okay, சிறப்பாக இது பண்ணுவோம்.
super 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 சேவை.
ரொம்ப நன்றி. நான் உங்களெல்லாம் வந்துட்டு நான் பேட்டி எடுப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப பெரிய ஆள் நீங்கெல்லாம். நாங்க எங்க நிஜமா சொல்றேன், ஏன்னா நான் பறைன்றதே முதல் முதல்ல நாம கத்தர்ல தானேப்பா
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஆமாம்,
பார்த்தோம். அதுவும் உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டு தான் நாங்க இந்த மாதிரி பேட்டி எடுக்கலாம் ஆரம்பிச்சோமே. ரொம்ப நன்றி, எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
thank you thank you.